இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வரவேற்பதிலே பேரானந்தம் அடைகிறேன். இன்றைக்கு கூட ஒரு அருமையான சத்தியம் காத்திருக்கிறது.
கடந்த வாரம் அன்றாட வாழ்வின் பிரச்சனைகளை, அதாவது தடைகளை மேற்கொள்வது எப்படின்னு பார்த்தோம். இந்த வாரம் என்னன்னா, அன்றாட வாழ்வின் பிரச்சனைகளை, அதாவது குறைவுகளை எப்படி நிறைவாக்குவது, குறைவுகளை எப்படி மேற்கொள்வதுன்னு நம்ம கேட்க போறோம். கேட்போமா?
கடந்த வாரம் என்ன தியானிச்ச ஞாபகத்தில் இருக்குதா?
ஆபிரகாம்.
தடைகளை பிரச்சனைகளை மேற்கொள்வது எப்படி என்று சொல்லி ஆபிரகாம் வாழ்க்கையிலிருந்து ரோமர் 4ஆம் அதிகாரம் 17லிருந்து 21 வரை பார்த்தோம். அந்த ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய என்ன தெரியுமா? அவன் எதிர்மறையாகவே பார்க்கலங்க. ஆண்டவர் எனக்கு நிச்சயமாக குழந்தை தருவார், என் சரீரம் எப்படி இருந்தாலும் சரிதான், சாராளுடைய கர்ப்பம் இருந்தாலும் நிச்சயமாய் தருவார் என்று நம்பினான். வாக்குத்தத்தத்தை அப்படியே விசுவாசித்தான். ஆண்டவர் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார், அவர் நிறைவேற்ற வல்லவர், வானத்தை பூமியும் படைத்தவர், அவருக்கு லேசான காரியம் நம்பினான்.
ஆமென்.
அது மாத்திரமல்ல, மகிமைப்படுத்தினான். எனக்கு அற்புதம் நடந்ததுக்காக நன்றி, என் சந்ததி இப்படி பெரிதாக இருக்க போறாக்கா நன்றி.
ஆமென். ஆமென். ஆமென்.
இதனால் நடந்தது தெரியுமா? விசுவாசத்தில் வல்லவனாய் மாறி போனான். ஏற்ற வேளையில் ஆண்டவர் பார்க்குறான், விசுவாசத்தை பார்த்து அதை நீதியாக எண்ணி அற்புதம் செஞ்சான். இப்படி 4 காரியத்தை ஆபிரகாம் செஞ்சான். அவனுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். தடைகள் நீங்கி ஒரு சந்ததி துளிர்த்தது, ஈசாக்கு. இன்றைக்கு கூட குறைவுகளை எப்படி நிவர்த்தி செய்யறது என்று சொல்லி நம்ம பார்க்க போறோம். பைபிள்ல இருந்து லூக்கா 5ஆம் அதிகாரத்தில். ஏன்னா இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அநேக வேளையில் நம்ம குறைவுகள் வழியாய் கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது. அநேக குறைவுகள் நம்மை வாட்டி வதைக்கிறது. வேதம் சொல்றது, ஏழையின் வறுமை அவர்களை கலங்க பண்ணுமா? ஏழையினுடைய வறுமை கலங்க பண்ணும். ரொம்ப ஒரு மோசமானது. என் கூட என்னுடைய நண்பன் ஒருவன், அவங்க அம்மா இறந்துட்டாங்க இள வயசுல. அப்போ இன்ஜினியரிங் படித்துட்டு இருக்கிறான். முடிச்சுட்டு வேலைக்கு போகிறான் சென்னைக்கு. பார்த்தா வசதியே கிடையாது. 1000 ரூபா கொடுத்த போதும் ஒரு 4-5 ரூபா தங்கியிருக்கிறான். அவங்க கொஞ்சம் சாப்பாடு போடுவாங்க, சாப்பிட்டுட்டு இருந்தான். தீபாவளிக்கு எல்லாரும் போயிட்டாங்க, என்ன செய்யனே தெரில. 2 நாளாக அப்படி இப்படியும் அவங்க கடந்த பருப்பு அது இதை வச்சு இதை மேக்கப் பண்ணி சாப்பிட்டான். 3ஆவது நாள் பார்த்தா வயிறு பசி தாங்க முடியல. உடனே அப்படியே நடந்து போயிருக்கான். அங்கே ஆட்டுக்கு கொஞ்சம் முருங்கை, அழுகுன தக்காளி இதெல்லாம் வச்சுருக்கிறாங்க ஒரு கடைக்காரர். அதை அங்கே இங்கேயும் பார்த்து டக்குன்னு அதெல்லாம் அள்ளிட்டு வந்து அதை சுட வச்சு அதை ஏதாவது ஜூஸ் மாதிரி தயாரித்து அந்த அழுகுன தக்காளி வச்சு குடிச்சிருக்கேன். யோசிச்சு பாருங்க, ஏழையின் வறுமை கலங்க போகணும். ஏன்னா குறைவுகள் வந்து கண்ணீர் விட வைக்கும். எனக்கு அந்த குறைவுகளை நம்ம எப்படி நிவர்த்தி செய்யறது சொல்ல முடியுமா? எப்படி நம்ம நிவர்த்தி செய்யலாம்?
கர்த்தர் ஆசீர்வதித்தார்.
கர்த்தர் ஆசீர்வதிச்ச குறைவுகள் நிறைவேறும். ஆமென்.
ஆமென்.
5 அப்பம் 2 மீன் ஆசீர்வதிக்கிற 5000 பேருக்கு நிறைவாய் வந்துச்சு.
போஷித்தார்.
மீதியான துணிக்கு எடுத்தாங்க.
ஆமென். 12 நிறை.
வேற சுறுசுறுப்புள்ளவன் கை செல்வத்தை உண்டாக்கும்.
செல்வத்தை உண்டு.
நல்ல சுறுசுறுப்பாக உழைக்கும் போது ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைங்க, நிச்சயமாக அதை ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு லூக்கால இருந்து நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது வசனத்தை வாசிக்கலாமா? லூக்கா 5:1.
பின்பு அவர் கெனசரேத்து கடல் அருகே நின்றபோது திரளான ஜனங்கள் தேவ வசனத்தை கேட்கும்படி அவரிடத்தில் நெருங்கினார்கள்.
நல்லா கவனிங்க, திரளான ஜனங்கள் தேவ வசனத்தை கேட்கும்படி நெருங்கினாங்களா? ஆச்சரியமா இருக்குல்ல? ஏன்னா அற்புதத்துக்காக திரளான ஜனங்கள் நெருக்கினாங்க, அப்பம் புசித்ததுனால நெருக்கினாங்க. ஆனால் இங்க பாருங்க, they are very eager to learn the word of God, listen the word of God. தேவனுடைய வார்த்தையை கேட்கறதுல அவ்வளோ தாகமாக இருந்தாங்க. இயேசுவை நெருக்கிறாங்க. அவர் பார்க்குறாரு, என்னடா இப்படி நெருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தா ஒரு 2 போட் இருக்குது கடலில்.
கெனசரேத்.
கெனேசரத்து கடல். நீங்கள் உடனே அது பெருசுன்னு நினச்சிடாங்க, அது ஒரு ஏரி மாதிரி தான் இருக்கும், தண்ணிலாம் ஒன்றும் பெரிய பெரிய அலையெல்லாம் வராது. அப்போது இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, அப்பா இந்த படகை கொஞ்சம் நவுட்டி தண்ணிக்குள்ள தள்ளி விடு, நான் அங்கேருந்து பிரசங்கம் பண்ணணுன்னே. போகிறவே அப்படின்னு சொல்லலை. ஏன்னா இவன் ஆள் ஏற்கனவே டென்ஷனாக இருக்கான், இரவு முழுவதும் கண் விழிச்சிருக்கிறான், தூங்கலை, பயங்கர பிரயாசம், எதுவுமே கிடைக்கல, ஒரு மீனோட கிடைக்கல, நொந்து நூடுல்ஸ் ஆகி இப்போ வலையை அலசிட்டு இருக்கிறான். இவன்கிட்ட போய் கொஞ்சம் வலைய போட்டை தள்ளி போடுப்பா அப்படின்னு சொன்னா அவன் கேட்பானா? நம்ம என்ன செய்வோமா? ஆனால் பேதுரு பாருங்க, அவனுடைய வாழ்க்கையில உடனே என்ன செஞ்சான்?
அவனுடைய படகை கொடுத்தான்.
படகை கொடுத்தான். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப திரளான ஜனங்கள் தேவனுடைய வார்த்தையை கேட்கறதுக்கு
ஆர்வமா இருந்தாங்க.
ஆமா ஆர்வமா இருந்தாங்க. இவன் என்ன செஞ்சான்? படகை கொடுத்தான். இன்னைக்கு ஆண்டவருக்கு கொடுக்கிறவங்க தேவை. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்றைக்கு இந்த உலகத்தில் திரளான ஜனங்கள், வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசமான ஜனங்கள் வசனத்தை கேட்க ஆவலா இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு படகை கொடுக்கறதுக்கு இன்னைக்கு ஆட்கள் தேவை. தன்னிடத்தில் இருக்கிற பொருளை கொடுக்கறதுக்கு, காணிக்கை கொடுக்கறதுக்கு, அந்த ஊழியத்தை தாங்கிறதுக்கு இன்னைக்கு ஆட்கள் தேவை. நீ கர்த்தருக்காக கொடுக்கும்போது நிறைவாய் அவர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எங்களுடைய வாழ்க்கையில சொல்லும் போதே ஒரு சம்பவம் நேரத்தில் வருது. நானும் என்னுடைய மனைவியும் ஒரு ஊழியத்துக்கு போயிட்டு நைட்டு வந்துட்டு இருக்கிறோம். அப்போ ஆவியானவர் எங்கள் நாங்கள் திசைவாலேருந்து இடையங்குடிக்கு வந்திருக்கலாம், வேறு வழியில நாங்கள் வாரோம், ஒரு ஊழியக்காரரை பார்க்கணுன்ட்டு. ஒரு வீடு தெரியாது, அவர் எங்கே இருக்காருன்னு தெரியாது, வாரம் கரண்ட் வேலை இல்லை. ஆனால் பாருங்கள், அது கர்த்தருடைய சித்தங்கிறனால கரெக்டாக அந்த ஊழியக்காரர் வராரு. இல்லாட்டா அவர் வீடை கண்டுபிடிக்க முடியாது நைட்டு. ஏன்னா 10:30 ஆகிட்டு ஒரு வீடு கூட திறந்துருக்கல, யார்ட்டையும் விசாரிக்க முடியாது. அப்போது இவரே கூப்பிட்டு போகிறாரு. அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது எனக்குள்ள ஒரு எண்ணம் வருது, ஏதாவது இவருக்கு கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி எண்ணம் வருது. பர்ஸை பார்க்க பார்த்தா பர்ஸில் ஒன்றுமே இல்லை, என்ன செய்ய? அப்போ என் ஒய்ஃபை பார்த்தா அவன் கையில் ஒரு மோதிரம் இருந்துச்சு, சாரி வளையல் இருந்துச்சு, தங்க வளையல் 1.5 பவுன், கிட்டத்தட்ட இப்போலாம் 60-65,000 ரூபா வேல்யூ. நான் அவர்கிட்ட கேட்டேன், இதை கொடுப்போமா அப்படின்னு உடனே டக்குன்னு கலத்தி கொடுத்துட்டேன். ஹல்லேலூயா. ஆனால் பாருங்கள், அதன் பின்பு ஆண்டவர் நிறைவாக எங்களை ஆசீர்வதிச்சார். ஆமென்.
ஆமென்.
கர்த்தருக்காக கொடுக்குறவங்க வெட்கப்பட்டு போவதே இல்லை.
தேவை. ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
நம்ம கொஞ்சம் விதைச்சா
நிறைவா ஆசீர்வாதம்
கொஞ்சம் இருப்போம், அதிகமாக விதைச்சா அதிகமாக இருப்போம்.
அதிகமான ஆசீர்வாதம்.
2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 9ஆம் அதிகாரத்தை வாசிச்சு பாருங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, எப்பா நீ கர்த்தருடைய ஊழியத்துக்காக கொஞ்சம் விதைச்சா அவர் கொஞ்சம் அறுப்பா, இப்படி திரளாய் விதைச்சா திரளாய் அறுப்பார். ஏன்னா அவர் உன்னை ஐஸ்வர்யவானாய் மாற்றுவதற்காக, அவர் மகாபெரிய ஐஸ்வர்யவான். 2 கொரிந்தியர் 8:9 இருக்குது. அவர் உன் நிமித்தம் தரித்திரரானாரே. எதற்காக? இயேசு கிறிஸ்து ஏன் சிலுவையில் தரித்திரரானார்? பெரிய ஐஸ்வர்யவான், வானத்தை போய் படைத்தவர், ஏன் தரித்திரரானார்?
ஆபிரகாமின் ஆசீர்வாதம்
நமக்கு வருவதற்காக. ஹல்லேலூயா. கலாத்தியர் 3:13 பாருங்க.
ஹல்லேலூயா.
ஆபிரகாமின் ஆசீர்வாதம் நமக்கு வருவதற்காக. ஆபிரகாம் செல்வ சீமான், மிகப்பெரிய கோடீஸ்வரன், திரளான ஆடுகள், வேலைக்காரர் வேலைக்காரர் இருக்கிறாங்க, வெள்ளியும் பொண்ணுடைய சீமானா இருந்தான். அந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதம் நமக்கு வரும்படியாக, அவன் வாக்குத்தத்தத்தின் பிள்ளை, அந்த ஆசீர்வாதம் நமக்கு படு, அவன் விசுவாசின் தகப்பன், அந்த ஆசீர்வாதம் நமக்கு வரும்படியாக, ஆபிரகாம் மூலம் அவனுடைய சந்ததிக்குள்ள ஆசீர்வாதம் கடந்துச்சு, அந்த ஆசீர்வாதம் நமக்கு வரும்படியாக இயேசு சிலுவையில சாபமானார்.
ஆமென். சபமானவர்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசு சிலுவையில ஏன் தரித்திரரானார்? இயேசு கிறிஸ்து ஏன் சிலுவையில சாபமானார்? ஏன் தரித்திரரானார்னா நம்மை ஐஸ்வர்யவானாய் மாற்றும்படியாக அவர் தரித்திரனார்.
தரித்திரரான
அப்போ இன்னைக்கு அவர் ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இன்னைக்கு நீங்க கொடுக்க ஆயத்தம். ஏன்னா பொருளாதார ஆசீர்வாதத்தினுடைய திறவுகோல் என்னன்னா, பஞ்சம் இல்லாம வாழணும், குறைவு இல்லாம வாழணும், நிறைவாய் வாழணும், செழிப்பாய் வாழணும்னா ஒரே ஒரு திறவுகோல் என்ன?
கொடுப்பது,
கொடுப்பது, கர்த்தருக்கு கொடுப்பது, கர்த்தருடைய ஊழியங்களுக்கு கொடுப்பது. நீதிமொழியில் 3:9-10 சொல்லப்படுகிறது, உன் பொருளாலும் எல்லா விளைவின் முதற்பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் ஆலைகள் திராட்சரசம் புரண்டோடும்.
கர்த்தரை கனம் பண்ண.
ஹல்லேலூயா. நீங்க கொடுக்கும் போதுதான் நிறைவான ஒரு ஆசீர்வாதம் உண்டாகுமா.
ஹல்லேலூயா.
1 ராஜாக்கள் 17:13 ஒரு சம்பவம் இருக்குது. தேசத்தில் ஒரு பெரிய பஞ்சம் வந்துட்டு. இன்னைக்கு கொரோனா, அநேகருக்குள்ள பஞ்சம், குறைவு வந்துட்டு. அன்னைக்கு ஒரு பெரிய பஞ்சம். அப்போ ஒரு விதவை என்ன செய்யறான்னா, கொஞ்சோண்டு மாவு இருக்குது, கொஞ்சோண்டு என்ன இருக்குது. அவன் எதுக்காக வந்தா வெளியே?
விறகு பொறுக்கிறது.
விறகு பொறுக்க வந்தா. கொஞ்சம் மாவு கொஞ்சம் எண்ணெய். தான் பையனுக்கு ஒரே ஒரு பையன், அவனுக்கு எனது சமைச்சு கொடுத்து சாகலாம், அதான் அவங்க நோக்கம். இப்போ எலியா வராரு, சாறிபாத் விதவை பார்த்து சொல்கிறாரு, கொஞ்சம் தண்ணி கொண்டு வா அப்படின்னு கேட்குறாரு. ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோன்னு சொல்கிறாரு. அப்படி எனக்கு ஒரு அப்பமும் சுட்டு கொண்டு வா அப்படின்னு இருக்காரு. ஐயோ சொல்கிறா, ஐயா என்கிட்ட கொஞ்சமாவது தான் இருக்குது, கொஞ்சம் என்ன தான் இருக்குது, நாங்களே இதை சுட்டுட்டு சாவலான்னு தான் இருக்கிறோம், என்ன முதல் எனக்கா ஒரு அப்பம் கேட்கீங்களேன்னு உடனே, இல்லை நீ அப்பத்தை கொண்டு வா, என்ன நடக்குன்னு பாரு, இந்த பஞ்சம் வர உனக்கு குறைவே இருக்கான்னு சொன்ன உடனே யாரா நம்புவாங்களா? ஆனால் பாருங்க, அந்த விதவை தாயாரை நான் ரொம்ப பாராட்டுறேன். முதல் அடியே கர்த்தருக்குன்னு கொடுக்குறா, ஊழியக்காரர் கொடுக்குறா. நடந்த என்ன தெரியுமா? 3 வருடம் அந்த பஞ்சம் இருந்துச்சு, குறையவே இல்லை, எண்ணெயும் குறையல, மாவும் குறையல. இவா அவனுடைய பையன் இந்த எலியா தீர்க்கதரிசி 3 பேரும் போஷிக்கப்பட்டார்கள் தேசத்துல மழை பெய்யும் வரைக்கும்.
ஹல்லேலூயா.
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 குறைவுகளை நிறைவாக்குறவர் நம்மோடு இருக்கிறாருங்க.
ஆமென்.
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 சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்னியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவருக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது.
பட்னியா இருக்கும், ஒரு நன்மையும் குறைவுபடாது.
சங்கீதம் 34 போன கர்த்தரை தேடுகிறவர்கள் ஒரு நன்மையும் குறைபடாது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சந்தோஷமா கரங்களை தட்டலாமா? கரங்களை தட்டுவோமா?
ஆமென். ஆமென்.
கர்த்தருக்காக கொடுத்து பாருங்க, நிறைவாய் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
2 கொரிந்தியர் 8:1-5 நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா அங்க மக்தோனியா சபையை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இவங்க ஏற்கனவே பெரிய உபத்திரத்தில் இருக்கிறாங்க, தரித்திரத்தில் இருக்கிறாங்க, இவங்கள்ட்ட ஒண்ணுமே இல்லை. ஆனா அவங்களுக்குள்ள இருந்த சந்தோஷத்தினால, விசுவாசத்தினால என்ன செய்றாங்கன்னா தர்ம சகாயத்துக்கு பரிசுத்தவான்களுக்கு கொடுக்குறாங்க. ஆண்டவர் ஊழியரை போஷிக்க என்ன செஞ்சாருன்னா, அவங்கள வேலை செய்ய சொல்லலை, 11 கோத்திரமும் ஒரு பங்கு ஊழியக்காரன் கொடுக்கணும்னு சொன்னாங்க. அப்போ என்ன ஆயிரும்? 11 பங்கு கிடைச்சது. ஊழியக்காரனை ஸ்பெஷலாக தான் வச்சார் அன்னைக்கு ஆசாரியர்களை. அப்போ ஜனங்கள் தான் கொடுத்து ஊழியக்காரனை தாங்கணும். இந்த பஞ்ச காலத்துல, இந்த கொரோனா காலத்துல நீங்க எத்தனை ஊழியக்காரன் கொடுத்துருக்கீங்க யோசிச்சு பாருங்க. கொடுங்க, அப்பொழுது கொடுக்கப்படும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எங்களுடைய ஊழியம் இந்த லைவ் ப்ரோக்ராம் பண்ணி தாங்குங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கொடுக்கிறவங்களே ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இந்த மக்தோனியா சபை கொடுக்க ஆரம்பிச்சிச்சு, ஆண்டவர் அவங்களை ஆசீர்வதிச்சார், நிறைவா இருந்தாங்க. இன்றைக்கு கூட ஆண்டவர் அதான் உங்களை சொல்றாரு. மல்கியா 10 கொடுத்து பாரு, நான் வானத்தின் பலகணியை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வாதத்தை வர பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு கூட நீ கர்த்தருக்காக விதைக்கும் போது கம்பீரமாய் அறுப்பீர்கள், பெரிய ஒரு அறுவடை கொடுப்பீர்கள். ஆமாம். இங்க பாருங்க, இவன் படகை தான் கொடுக்கான். உடனே ஆண்டவர் நினைக்கிறார், இவனுக்கு ஏதாவது திருப்பி கொடுக்கணுமே. இப்ப நம்முடைய ஆண்டவர் பார்த்தீங்களா, அவருக்கு நீங்க கொஞ்சம் கொடுத்தாலும் அவர் திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கிற ஆளுங்க. உன் படகை கொண்டு கொஞ்சம் கடலுக்குள்ள கொண்டு போய் வலது பக்கம் போடுன்னு சொல்ற, ஆழத்துல போடு. அவன் சொல்றான், ஐயரே ரா முழுவதும் பிரயாசப்பட்டேன், எதுவுமே கிடைக்கல, ஆனாலும் உடைய வார்த்தையின்படி நான் போடுறேன். ஏன்னா பாருங்க, உனக்கு இயேசு கிறிஸ்து தெரியாது, அன்னைக்கு தான் சந்திக்கிறான். ஆனா திரளான ஜனங்கள் வந்திருக்காங்க, அவர் பிரசங்கம் பண்ற இதெல்லாம் கவனிச்ச உடனே இவனுக்கு ஒரு விசுவாசம் வந்துட்டு அவர் சொன்னது அப்படி கேட்கிறேன். ஏன்னா இங்க யார் பெரிய ஆள் தெரியுமா? கடல்ல பேதுரு தான் பெரிய ஆள். அவனுக்கு எல்லாமே தெரியும், A to Z. இந்த கடலை பற்றி அவனுக்கு A to Z தெரியும். எப்போ மீன் கிடைக்கும், எப்போ கிடைக்காது, நைட்டே கிடைக்கல இந்த பகல்ல. ஏன்னா அது அப்படியே தரையே தெரியுமா, கெனசரேத்து கடல், ஆழம் இல்லாத கடல், அலை இல்லாத ஒரு கடல், அது ஏரி மாதிரி தான் இருக்குமா, மீனே கிடைக்காது. ஆனா கீழ்ப்படுகிறான். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
You have to obey the voice of the Lord. ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
ஆவியானவர் நம்முடைய ஆவியில பேசுவார். ஆமென்.
ஆமென்.
நம்ம என்ன செய்யணும்?
கீழ்ப்படியணும்.
கீழ்ப்படியணும். ஆவியில தேவ ஆவியானவர் பேசுறதை நம்ம உணரணும், அதை அனலைஸ் பண்ணணும். ஏன்னா நம்முடைய ஆவியும் பேசும், மாம்சமும் பேசும், பிசாசு பேசலாம். ஆனா பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய ஆவியில பேசுறத நம்ம அனலைஸ் பண்ணி அதுக்கு கீழ்ப்படியும் போது ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.
ஆமென்.
என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சம்பவத்தை சொல்லி நான் முடிச்சிடுறேன். கேளுங்க.
ஒரு ஜோம் பண்ணிட்டு இருக்கிறேன், காலையில் ஒரு 10:30 இருக்கும். ஆவியான சொல்றாரு, go to X house. X அப்படிங்கிற ஒருத்தர் மனுஷனுடைய வீட்டுக்கு போன்னு சொல்றாரு. நான் யோசிக்கிறேன், அவன் ஃபாரின்ல இருக்கிறான், எப்போ வந்திருக்க மாட்டானே. ஆனாலும் என்ன செஞ்சேன், அந்த லீடிங்க்கு கீழ்ப்படிஞ்சு போயிட்டேன். அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தது என்னன்னா, துபாயை பற்றி பேசிட்டு இருக்கோம். அப்போ ஒய்ங்கிற ஒருத்தர் இங்கே வர, உள்ள வர வீட்டுக்குள்ள. அவர் உடனே பேசிட்டு இருந்தவர் கேட்டார், என்ன உங்களுக்கு துபாயில் போய் பிரசங்கம் பண்ணணும்னு ஆசை அப்படின்னாரு. ஆமாம் அப்படின்னேன். இவ்வளோ தானே அப்படின்னு 3 ஃபோன் பண்ணார். 15-20 நாள் இருக்கிறதுக்கு இடம், காரில் கூட்டு போகிறதுக்கு காரு, ரிசீவ் பண்ணுறதுக்கு ஏர்போர்ட்லேருந்து எல்லாமே 3 ஃபோனில் ஏற்பாடு பண்ணிட்டாரு. பாருங்க, கர்த்தர் எவ்வளோ பெரியவர் பார்த்தீங்களா. காரணம் என்னன்னா, ஆவி நடத்துதலுக்கு நான் கீழ்ப்படிஞ்சேன். முதல்லையும் பாருங்க, அந்த காப்பை கொடுத்ததும் ஆவியில் நடத்தப்பட்டது தான் போய் கொடுத்தேன். எல்லாருக்கும் நான் கொடுக்குறது கிடையாது. ஆவியானவர் சொன்னால் கொடுக்குறது அவ்வளோதான். அந்த ஆவியில நடத்தப்படுறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? கீழ்ப்படியணும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறார், நம்மோட ஒரு பேசுகிற தேவங்க உணர்த்துவார். சில வேளை உங்களுடைய உள்ளத்துல கலக்கம் இருந்துச்சுன்னா அந்த டிராவலை கேன்சல் பண்ணிடுங்க. ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, ஒரு கலக்கம் ஒரு துக்கம் இருக்குதுன்னா கேன்சல் பண்ணுங்க. ஏன்னா அங்கே ஒரு விபத்து காத்திருக்கும். அப்போ இந்த ஆவியில கீழ்ப்படியணும். இவன் பாருங்க கீழ்ப்படிகிறான். நடந்தது என்ன?
ரெண்டு நிறைய படகு, படகு நிறைய மீன்கள்.
சத்தம் சொல்லுங்க. 2 படகு நிறைய மீன்கள். ஹல்லேலூயா. திரளான மீன்களை பிடித்தார்கள். திரளான மீன்கள், abundant. God bless them abundantly. நம்முடைய தேவன் பரிபூர்ணமாய் ஆசீர்வதிக்கிறவர். 2 படகு நிரம்பி வழியுதுங்க. யோசிச்சு பாருங்க.
ஆமென்.
கரைக்கு கொண்டு வரக்குள்ள அவன் பட்டப்பாடு. அந்த இவன் படகு நிரம்பின உடனே கூடுறான், சைகை காட்டி வாங்க வாங்கன்ட்டு அடுத்த படகும் போகுது, அதுவும் நிரப்புறாங்க. நிறைஞ்சு வெளியிற ஆசீர்வாதம். இதை பார்த்த உடனே அவர் காலில் விழுந்துட்டான். ஐயோ நான் பாவியான மனுஷன், என்னை விட்டுருப்பா ஐயா, என்னை விட்டுருங்க, நான் பாவியான மனுஷன் அப்படின்னு சொல்லி கெஞ்ச ஆரம்பிச்சிட்டான். ஆண்டவர் சொன்னார், எப்பா இதை பார்த்து நீ என்ன செய்யாத, ஆச்சரியப்படாத. ஏன்னா அவன் பிரமிச்சிட்டான். எப்பா இது இப்படிலாம் நடக்குமா? ஒரு வார்த்தை கீழ்ப்படிஞ்சா இவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் வருமா? அவருக்கு கொஞ்ச நேரம் போட்ட கொடுத்தா இவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் கிடைக்குமா? பிரமித்தான். ஆண்டவர் சொன்னார், பயப்படாதே, நான் இது முதல் உன்னை மனுஷனா பிடிக்கிறவனாய் மாற்றுவேன்னு சொன்னார். உலகத்திலே பெரிய ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? தேவனுடைய ஊழியத்தை செய்தது. ஆமென்.
ஆமென்.
அந்த உன்னதமான பணிக்கு ஆண்டவர் இந்த பேதுருவை தேர்ந்தெடுக்கிறார். பாருங்க, குறைவுல ஒரு நிறைவை கொடுத்து ஒரு அற்புதம் செய்து அவனை அகமகிழ பண்ணி அவனை மனுஷனை பிடிக்கிறவனாய் மாற்றினார். கடவுள் மேல நம்பிக்கை எப்போ வரும் தெரியுமா? விசுவாசம் எப்போ வரும் தெரியுமா? அற்புதம் நடக்கும் போதாங்க. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு அற்புதம் தேவைப்படலாம். நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். உங்கள் குறைவை அவர் நிறைவாக்குவார். ஆமென். இப்பொழுது உங்களுடைய குறைவை நிறைவாக்குறதுக்காக சிஸ்டர் ஜெபம் பண்ணுவாங்க. நம்ம எல்லாம் சேர்ந்து ஜெபம் பண்ண போறோம். ஜெபம் பண்ணி முடிக்கலாம்.
இயேசுவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. கிருபை நிறைந்தவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அருமையான வார்த்தைகளை நீர் எனக்கு தந்திருக்கிறீர் தகப்பனே. அப்பா, அதே போல பேதுருவை போல எங்களை மாற்றுங்கப்பா. அந்த விதவை போல எங்களை நீர் மாற்றுங்கப்பா. கொடுக்கிற எண்ணத்தை தாங்க தகப்பனே. உமக்கு சித்தமானதுபடி அப்பா எங்களுடைய ஆவியில் நீர் பேசுகிறபடி நாங்கள் கொடுக்க நீர் கிருபை செய்தருளுவீராக. அதன் மூலமாக நீர் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
ஆமென், ஆமென்,
அந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தினால் எங்களை நிரப்ப போவதற்காய் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே.
ஆமென்,
அதே ஆசீர்வாதம் அப்பா செல்வ சீமான் இருக்கிற போல எங்களை நீர் மாற்ற போவதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
ஆமென்,
உம்முடைய சமூகத்துல ஆண்டவரே உமக்கு கொடுக்கிறவர்களாக ஒவ்வொருவரும் எழும்ப நீர் கிருபை செய்தருளுவீராக. உற்சாகமான நம்மோடு தாராளமாய் கொடுக்கிற கிருபை உண்டாகட்டும் தகப்பனே. அதன் மூலமாக தகப்பன் கர்த்தர் ஏராளமான நன்மைகளை செய்வார் என்று அறிந்து கொள்ளும்படியான கிருபை உண்டாகட்டும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நீர் அப்படியாக செய்ய போவதற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே.
ஆமென்.
இவர்களைப் போல பேதுருவை போல எங்களையும் நீர் மாற்றுங்க தகப்பனே. கர்த்தருக்காக செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தை தருவீராக, ஊழியம் செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தை கொடுப்பீராக. நீர் அப்படியாக தரப்போவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வாதத்தின் தூண் நீரப்பா, அந்த ஆசீர்வாதத்தினால் ஒவ்வொருவரையும் நிரப்புவீராக. இந்த பொருளாதார இக்கட்டான சூழ்நிலையிலும் ஆண்டவரே ஒவ்வொருவரும் நிரம்பி வழிகிற ஆசீர்வாதம் உண்டாகட்டும் அப்பா.
ஆமென் அப்பா. ஆமென்.
கிருபையா இறங்கி அருளுவீராக. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவர் மத்தியிலும் ஆண்டவரே அப்பா ஆசீர்வாதத்தினால் நிரப்பி அருளுவீராக.
ஆமென்.
இந்த வசனங்கள் அவர்களுக்கு ஒரு பிரயோஜனம் உள்ளதாக இருக்க நீர் கிருபை செய்யுங்கப்பா.
ஆமென்.
நல்ல விதைகள் விதைக்கிற விதையாக இருக்கட்டும் ஆண்டவரே. ஆவியானவரே நீர் அப்படியாவே ஆளுகை செய்தருளுவீராக. உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொரு குடும்பத்திலையும் நிரப்பப்படட்டும் அப்பா. நீர் அப்படியாக தரப்போவதற்காய் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எல்லாமே இயேசுவின் பாதத்தில் வைக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பாருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ச்சியாக எங்களோடு இணைந்திருங்க. இந்த யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Isaac Mohan Singh Royal Family ஜெபம் பண்ணுங்க எங்களுக்காக, ஊழியத்தை தாங்க. God bless you, God bless you.
Thank you.